திருமணத்துக்கு முன்னால் ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னு சொன்னா அந்த குழந்தைய ஒரு பெண் வந்து என்ன பண்றா, திருமணத்துக்கு முன்னால் ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறந்துருது. நீ சமூகத்துல வந்து நம்ம சொல்றோம்ல, எல்லாமே நமக்கு மனசு தான், நம்ம நினைக்கிறது தான் அப்படிலாம் சொல்றோம்ல, அப்படிலாம் கிடையாது. சமூக அமைப்பில் சமூகத்தோட பாத்திரம் தான் அறிவுங்கிறது. இப்போ அறிவியல் ரீதியா நம்ம பார்க்கறத ஒரு விஷயத்தை நம்ம சொல்றோம். அறிவுங்கிறது நமக்குள்ள எங்க இருக்கு? உணர்வு அறிவுங்கிறதுலாம் புறத்துல இருக்கு, நமக்குள்ள கிடையாது. நம்ம மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம், நம்ம மனசு எல்லாத்துக்கும் பார்த்துக்கலாம் அப்படிலாம் கிடையாது. மனசு ஒரு காரணம் கிடையாது. மனசை தீர்மானிப்பதே எதுன்னா வெளியே நீங்க இருக்கிறீங்க, உங்க பேர் என்னன்றது எனக்கு தெரிய போகுது, உங்களை பற்றியான கருத்து தான் என் மனசு. வெளியில் இருக்கிற பொருள் தான் நிஜம், அதுதான் நமக்குள்ள கருத்தை உருவாக்குது, அதுதான் நமது உணர்வுகளை கட்டமைக்குது. அது உதாரணமே நான் சொல்றேன். ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, குழந்தை வரல, குழந்தை இல்லை. அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, அது பண்றாங்க. ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு. ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் அந்த பொண்ணு கருவுட்டுறான். கருவுட்ட உடனே அந்த கூட அந்த வீடு எப்படி கொண்டாடுறாங்க அவங்க, பயங்கர சந்தோஷமா கொண்டாடுறாங்க. ஐயோ எங்க பொண்ணு வந்து ஆயிடுச்சுன்னா அப்புறம் குழந்தை பிறந்துருது. குழந்தை பிறந்த உடனே எல்லாரும் ஏதோ ஒரு அவர் அப்பா ஆயிடுறாரு, அவர் அம்மா ஆயிடுறாரு, ஒரு தாத்தா ஆயிடுறாரு, ஒருத்தர் மாமா ஆயிடுறாரு, ஒருத்தர் அத்தை ஆயிடுறாங்க. ஏதோ ஒரு உறவு அந்த குழந்தை சமூகத்துக்கு கொடுக்குது. குழந்தை பிறந்த உடனே குடும்பமே கொண்டாடி, இவங்க ஸ்வீட் அவங்க கொடுக்குறாங்க, அவங்க ஸ்வீட் இவங்களுக்கு கொடுக்குறாங்க, மாறி மாறி அம்மா அங்க பொண்ணை பெற்ற அம்மா அங்க கொண்டு போய் என் என் பொண்ணு குழந்தை பிறந்துருச்சு அங்க கொடுக்குறாங்க, இங்க கொடுக்குறாங்க, எல்லாமே கொண்டாடுறாங்க. எப்போ குழந்தை கல்யாணத்துக்கு அப்புறம், பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பிறந்தா சமூகமே கொண்டாடுது. இந்த மகிழ்ச்சி எது தீர்மானிக்குது? குழந்தை பிறப்பு தீர்மானிக்குது இல்லையா? குழந்தை பிறப்பு தான் அதை தீர்மானிக்குதா? இப்போ குழந்தை பிறப்பு வந்து ஒரு பெண்ணு வந்து திருமணம் முடிஞ்சு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்துச்சு, எல்லாருமே கொண்டாடுறாங்க, சந்தோஷமா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பெண்ணு கல்யாணம் ஆகல, குழந்தை பிறந்திருக்குது, அவங்க அம்மா ஸ்வீட் கொடுப்பாங்களா? ஒரு குழந்தை பிறந்ததுக்காக ஒரு குடும்பமே குதூகலிக்குது, கொண்டாடுது. அதே பெண்ணுக்கு திருமணத்துக்கு முன்னால குழந்தை பிறக்குது, குடும்பம் திடுக்கிடுது, பயப்படுது, தற்கொலை பண்ணிக்கலாம் நினைக்குது. ஒரு சம்பவம் ஒண்ணு தானே, குழந்தை பிறப்பு தானே ஒரு சம்பவம். திருமணம் ஆனதுக்கு பிற்பால் குழந்தை பிறந்தால் சமூகம் கொண்டாடுது. அதே பெண்ணுக்கு திருமணத்துக்கு முன்னால் குழந்தை பிறந்துச்சுன்னா பெரிய அவமானமாக்குறது, திடுக்கிட்டு குடும்பமே தற்கொலை பண்ணிக்கலாமா, சூசைட் பண்ணிக்கலாமான்னு மாறுது இல்ல? அப்ப எது தீர்மானிக்குது சமூகத்துல? புறம் தீர்மானிக்குது, நம்ம அகம் தீர்மானிக்கல. அப்ப ஒரு குழந்தை பிறப்பில் மகிழ்ச்சியா மகிழ்ச்சியின்மையாங்கிற உணர்வை எது கட்டமைக்குதுன்னா சமூகம் தான் நம்மளோட மன உணர்வுல நமது மகிழ்ச்சியை, நம்மளோட துக்கத்தை, சோகத்தை எல்லாவற்றையும் எது தீர்மானிக்குதுன்னா சமூகம். வெளியில் இருக்கிற சமூகம் தான் தீர்மானிக்கிறத தவிர உள்ள அது தீர்மானிக்கலங்கிறது தான் இது. இன்னைக்கே அப்படி இருக்குன்னா ஜோதிராவ் புலே பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதுல எப்படி இருந்திருக்கும்? ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதுல ஜோதிபாய் பூலே என்ன பண்றாரு, அன்னைக்கு ஒரு பெண் இந்த மாதிரி திருமண உறவுக்கு முன்னால குழந்தை பெற்றுக்கிறாங்க. அந்த குழந்தையை கொண்டு அந்த பெண் வீசிடுறான். ஒரு தாய் தன் குழந்தையை கொல்றாங்கிற மனநிலைக்கு போறான்னா சமூகம் எவ்வளவு மோசமா தன்னை நடத்தும் அப்படிங்கிற கண்ணோட்டம் இருக்குல்ல, அதற்கு பயந்து அந்த பெண் கொண்டு போட்டுடலாம். இதை பார்த்து சாவித்திரியும் ஜோதிபாய் பதட்டம் அடைகிறாங்க. அவன் தாங்க புரட்சியாளர். பதட்டமாயிட்டு என்ன பண்றாங்க தெரியுமா? அதுக்கப்புறம் ஒரு இடத்த ஒரு ஒரு ஆசிரமத்தை கட்டுறாங்க. என்ன ஆசிரமம் தெரியுமா? அந்த ஆசிரமத்தில் திருமணத்துக்கு முன்னால் குழந்தை பெற்றுக் கொள்கிற பெண்கள் இங்கு வந்து பெற்றுக்கொள்ளலாம் என்கிற ஒரு ஆசிரமத்தை எப்ப பத்தொன்பதாம் நூற்றாண்டு மத்தியில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் சொல்லுவாங்க, எவ்வளவு பேர் எவ்வளவு எதிர்ப்பு சந்திச்சிருப்பாங்க. இன்னைக்கு வைக்க முடியுமாங்க அதை? யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வைக்க முடியுமா அதை? ஆத்தூர்லயோ சேலத்திலேயோ ஏன் சென்னை மாதிரி நவீன நகரங்கள்லயோ திருமணத்துக்கு முன்னால் கருவுற்ற பெண்கள் குழந்தை பெற்றுக் கொள்வதாக இருந்தால் இங்க நீங்க ரகசியமா குழந்தை பெற்றுக் கொடுத்துவிட்டு நீங்க குழந்தை வேணும்னா எடுத்துட்டு போலாம் நீங்க வைக்க முடியும். இன்னைக்கு வைக்க முடியுமா? அன்னைக்கு வச்சான்ல பத்தொன்பதாம் நூற்றாண்டுல, இன்னைக்கு ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதுகள்ல ஜோதிராய் புலேவும் சாவித்திரி புலேவும் அங்க வச்சாங்க. இந்த பெண்கள் படுகிற துயரம் தாங்க முடியலையே, பரிதாபமா இருக்கேன்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. இங்க குழந்தைய நீங்க பெற்றுக்கலாம், பெற்றுக்கிட்டு அந்த குழந்தைய நீங்க எடுத்துட்டு போறதா எடுத்துட்டு போலாம், முடியலன்னா இங்க விட்டுட்டு போங்க, நாங்க வளர்க்கிறோம்னு சொல்லி உலகத்தில் எந்த நாட்டிலும் செய்யாத மாபெரும் புரட்சி செய்தவர்கள் தான் ஜோதிராய் புலேவும் ஜோதிராய் புலேவும் சாவித்திரி புலேவும். அதை வச்சாங்க.